ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான dhikr தான், ஒரு சின்ன வரின்னு சொல்லலாம். இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பல சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சிறப்பு என்ன தெரியுங்களா? நம்ம பொதுவாகவே துவா செய்கிறோம். துவா செஞ்சிடணும். அந்த துவாக்கள் கபூலாகிறதுக்கு என்ன ஆகணும்? அந்த துவா அல்லாஹ்விடத்துல போய் சேரணும். அப்படின்னா வானத்துக்கு அந்த துவா போய் சேர்ந்தா மட்டும்தான் நம்ம துவா கபூலாகும். அப்போ நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவா வானத்துக்கு போதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் இருக்கக்கூடிய அமல்களை கொண்டு தான் அந்த துவா வானத்துக்கு உயர்த்தப்படும். அப்படி வானத்துக்கு உயர்த்தப்படாத துவாக்கள் என்ன ஆகுனா அந்த துவாக்கள் அல்லாஹ்விடத்திலே போகாது, அது கபூலாகாமல் தொங்கிட்டே இருக்குமாமா. நம்ம என்ன செய்யறது நம்மளுடைய துவாக்கள் வானத்துக்கு போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு dhikr ரொம்ப சிறப்பாமா. இதை ஓதுனா சொர்க்கத்தின் கதவை தாண்டி அல்லாஹ்விடத்துல இந்த dhikr போய் சேருமாமா. ஓதுன அடுத்த நிமிஷமே. அப்போ நம்ம ஒன்று ஓதுறோம், ஓதுன உடனே வந்து அது சொர்க்கத்துக்கு போய் சேருதுன்னா அப்போ என்ன ஆகும்? அந்த திக்ரோடு சேர்ந்து நம்ம கேட்கக்கூடிய துவாக்களும் சொர்க்கத்துக்கு போய் சேரும், அல்லாஹ்விடத்துல காண்பிக்கப்படும். அல்லாஹ்விடத்துலேருந்து அனுமதி பெற்று மலக்குமார்கள் அந்த தேவைகளை நிறைவேற்றுவாங்க. அவ்வளோ சிறப்புக்குரிய திக்ராக இது இருக்குது. தொழுகை இல்லாதவங்க கூட வந்து ஓதக்கூடிய திக்ரா இருக்குது. அதனால யார் வேணால் இதை ஓதலாம். அந்த dhikr தான் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹான் அல்லாஹி புக்ரத்த வாசீலா. இதை தான் ஒரு சஹாபி ஓதுறாங்க. யார் ஓதுனாங்கன்னு கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இது ஓதுன உடனே திறக்கப்படாத சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு இது வந்து அல்லாஹ்விடத்துல மேலே போய் சேர்ந்துருக்குதுன்ட்டு. அப்போ இதை ஓதி விட்டு நீங்கள் எந்த அமல் செய்துட்டு துவா செய்தாலும் சரி அது உங்களுக்கு கபுலாக்கப்படும். எப்படி நம்மளுடைய dhikr ஓதி அது அல்லாஹ்விடத்துல போதோ அதுக்கு பின்னாடி செய்யக்கூடிய துவாக்களும் அல்லாஹ்விடத்துல போகும். அப்போ என்னுடைய துவாக்கள் கபுலாக மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறவங்க இதை ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சு பாருங்க. இதை எவ்வளோ தூரம் ஓதலான்னு பார்த்தீங்கன்னா இதை ஒரு விடுத்தம் ஓதிக்கொள்ளுங்க. பதினைந்து முறை ஒரே அமர்வில் பதினைந்து முறை ஓதிவிட்டு துவா செய்யலாம். தொழுகை இல்லாதவங்களும் ஓதலாம்னு சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் நீங்கள் தொழுதுட்டு எப்போ துவா கேட்குறீங்களோ அந்த சமயத்தில் இதை ஓதிக்கொள்ளுங்க. இதை பதினைந்து முறை ஓதுறதுக்கு என்ன ஆக போகுது உங்களுக்கு? ஒரு நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப சின்ன வரிகள் தான் இது. இதனுடைய அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க. எப்படி ஓதணும்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. அல்லாஹு அக்பர் கபீரா, அல்லாஹு தான் மிகப்பெரியவன், இன்னும் அவனை தவிர மிகப்பெரியவன் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதா அர்த்தம். நம்ம பொதுவாக அல்லாஹ் அக்பர் அப்படிங்கக்கூடிய திக்ரை ஓதுவோம். அந்த திக்ரவை இன்னும் சேர்த்தி ஓதுவதற்காக கபீரான்னு சேர்த்துறோம். அதே மாதிரி வல்ஹம்துலில்லாஹி கசீரா, வல்ஹம்துலில்லானா புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே அப்படின்னு அர்த்தம். கசீரானா இன்னும் மென்மேலும் அதிக புகழும் அவனுக்கே அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஒரு வார்த்தையை இன்னும் மேம்படுத்தி சொல்கிறோம். அடுத்தது வசுபஹான் அல்லாஹி புக்ரத்த வசீலா. பொதுவாக நம்ம சுபஹான் அல்லான்னு ஓதுவோம். சுபஹான் அல்லானா என்னது? பரிசுத்தமானவன் அர்த்தம் அல்லாஹோ. அதே நேரத்தில் புக்ரத்த வசீலானா காலையும் மாலையும் அர்த்தம். எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் தான் பரிசுத்தமானவன் அர்த்தம். அப்போ உணர்ந்து ஓதுங்க. இப்போ நம்ம கேட்ட கையோட ஒரு விடுத்தம் ஓதி விட்டு கேட்ட உடனே அந்த அமல் செய்த நன்மையும் நமக்கு கிடைக்கட்டும். நீங்கள் இதை ஓதின உடனே உங்களுக்கான துவாவையும் நீங்கள் கையோட கேட்டுக்கோங்க. அல்லாஹ் அதனுடைய பலனை தருவான். வாங்க சேர்ந்து ஓதலாம். வெறும் ஒரு நிமிஷம் தான் ஆகும். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா.
அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்ஹம்துலில்லாஹ். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம தினமும் போடுறதை பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.